உடஞ்சி போன அந்த ஏரோப்ளேன், அதாவது போயிங் ட்ரீம் லைனர், இது வந்து ஏற்கனவே நிறையா பிரச்சனை இதுக்கு இருக்குது இந்த பர்டிகுலர் மாடலுக்கு அப்படின்னு சொல்லி நியூஸில் ஏற்கனவே வந்த ஒரு விஷயந்தான். அதில் வந்து ஏற்கனவே இந்த ஃபியூஸ் லார்ஜ் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருந்ததாக, அதனாலேயே போயிங் ஷேர் வந்து பயங்கரமாக குறைஞ்சதாக ஒரு பழைய நியூஸ் ஒன்று இருக்குது. இன்னொரு ஆங்கிள் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இது போர் சூழலாக இருக்கிறனால இது ஒரு வேளை சபட்டேஜாக இருக்கலாமா? ஏன்னா சென்னை ஏர்போர்ட்டுக்குள்ளே 10 ட்ரோன் ஒரு டப்பாக்குள்ளே இருந்ததாகவும், அதை யாருமே கிளைம் பண்ணாமல் அப்படியே அமைதியாக இருந்ததாகவும், அதை போய் நம்ம கஸ்டம்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து பிடிப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து யோசிக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி தான் கண்டெய்னர் ஷிப்புக்குள்ளே ட்ரோனை வச்சு ரஷ்யாவில் அனுப்பி அங்கே உள்ள ஏரோப்ளேனெல்லாம் உடைச்சதாக நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நியூஸ் பார்த்தோம். சில பேர் என்ன சொல்கிறாங்க, அந்த பேசஞ்சர்ஸ் இறந்து போனவங்கள யாராவது ரொம்ப முக்கியஸ்தர்கள் யாரோ ஒரு ஆள் இருக்கலாமோ அப்படின்ற ஒரு ஆங்கிள்லையும் யோசிக்க வேண்டியது இருக்குது.